எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா market cheap and பெஸ்ட்டுங்க. தமிழில் விசிட்டிங் கார்டு இருக்குது, இங்கிலீஷில் விசிட்டிங் கார்டு இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஊர்லேருந்து ஐட்டங்கள் தயார் பண்ணுறோம். Calcutta market cheap and best நம்ம கடை பேர். ஜிஎஸ்டி நம்பர் இருக்குது, ரெண்டு ஃபோன் நம்பர் இருக்குது. கல்கத்தா, மும்பை, அகமதாபாத்து, சூரத்து, டெல்லி, லூதியானா, திருப்பூர், ஈரோடு அனைத்து மாநிலங்களிலும் ஆடைகள் வந்து நம்ம தயாரிப்பு பண்ணுறாங்க. தயாரிப்பு பண்ணி அங்கே நீங்கள் வாங்க முடியாத விலைக்கே வந்து நம்ம ஈரோட்டில் கொடுக்குறோம். நம்ம கடையினோட அட்ரஸ் பார்த்தீங்கன்னா தீயணைப்பு நிலையம், இல்லைன்னா காளமாடு ஸ்டாப்பு, இல்லை ரயில்வே ஸ்டேஷனு, எங்கே இறங்கினாலும் சரி ஒரு நூறு மீட்டருக்குள்ளே தான், நடந்து வர டிஃப்ரெண்ட்டில் தான் இருக்குது. இது மூணுமே மெயின் லொக்கேஷனு. நீங்கள் எங்கே வந்து யார்கிட்ட கேட்டீங்களான்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போ வந்து விசிட்டிங் கார்டு பார்த்துட்டீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஜிஎஸ்டி பில்லுங்க. கடையினுடைய ஜிஎஸ்டி பில்லு பார்த்தீங்கன்னா பக்காவாக எல்லா கஸ்டமரும் நம்ம ஜிஎஸ்டி போட்டு தான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் ஜிஎஸ்டிக்கு உங்கள்கிட்ட காசு வாங்க மாட்டோம், ஜிஎஸ்டி ஃப்ரீயாக தான் பண்ணித்தரோம். ஜிஎஸ்டி பில்லோட பக்காவாக உங்கள் ஊர் சரக்கு வந்து சேர்ற வரைக்கும் நாங்கள் முழு பொறுப்பு ஏற்றுக்கிறோங்க, ஃபுல் சேஃப்டி. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு வாரமும் வந்து புக்கிங் பண்ணுற எல்லாருங்க. அதாவது வந்து நீங்கள் சரக்கு எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி புக்கிங் பண்ணி எல்ஆர் போட்டு காமிச்சிருவோங்க. எல்ஆர் போட்டு உங்கள் ஊருக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். நீங்கள் வந்து உங்கள் ஊருக்கு சரக்கு வந்துடுங்க. அதாவது இன்றைக்கி எடுத்தீங்கன்னா நாளைக்கு வந்து சேர்ந்துருங்க. இதெல்லாம் எதுக்கு நம்ம கேட்கணும்னு கேட்டிங்கன்னா, கஸ்டமர்ஸ் வந்து நூற்றுக்கு வந்து எடுத்துகிட்டு போகிற கஸ்டமர் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆன்லைன் ஆர்டர் பண்ணுறோம். ஆன்லைனில் கேட்க எடுக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு சரக்கு முறையாக வந்து சேர்ந்துருங்களா அப்படின்னு வந்து நூற்றுக்கு ஒரு பத்து பர்சன்ட் கேட்குறாங்க. அவங்க சந்தேகத்தை போக்குறதுக்காக தான் இது வந்துங்க. நீங்கள் இன்றைக்கி பணம் போட்டிங்கன்னா என்ன சரக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா நம்ம வந்து உடனே அனுப்பிச்சி வச்சுருவோங்க. இந்த மாதிரி எல்லோரும் அனுப்பிச்சி வச்சுருவோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம கடையை வந்து முறையாக பதிவு பண்ணி ப்ராப்பராக பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து உங்களுக்கு எந்த விதமான டவுட்டும் வேணாம், கரெக்டாக பண்ணிகிட்ருக்கோங்க. நேர்மையாக நடந்துக்குவோம், கரெக்டாக வந்து சேருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்தியா முழுவதுமே வந்து ஹோல்சேல் டீலர்ஷிப்பு பண்ணலான்னு இருக்கோங்க. அதாவது நீங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாங்கள் இந்த ஈரோட்டில் எப்படி வியாபாரம் பண்ணுறோமோ அந்த மாதிரி வந்து நீங்கள் சேலம், மதுரை, கோயம்புத்தூர், திருப்பூர், திருநெல்வேலி எந்த ஊராக இருந்தாலும் சரிங்க, இதே மாதிரியே வந்து உங்களுக்கு நம்ம வந்து ஹோல்சேல் டீலராக வந்து நம்ம பண்ணி கொடுத்துருவோங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் அறுபது ரூபாய்ன்னு வைங்களேன். இது நூற்றி அறுபது ரூபா போட்டிருக்கு, இதனோட விலை அறுபது ரூபா. இந்த அறுபது ரூபாய்க்கு தான் நீங்களும் விற்க போகிறீங்க, சரிங்களா? நம்ம ரேட்டுக்கு என்ன ரேட்டு விற்க போகிறோமோ அதே ரேட்டில் தான் நீங்கள் உங்கள் ஊரில் எங்கே வேணாலும் விற்க போகிறீங்க. இதை வந்து இது நம்மளே அமைச்சு கொடுத்துருவோம், நம்மளே வழி நடத்தி கொடுத்துருவோம், எல்லாமே பண்ணித்தரோம். உங்களுக்கு வந்து இதில் வந்து நம்ம வந்து கடன் உதவியும் பண்ணித்தரோங்க, எல்லா விதமான அமைப்புகளும் பண்ணித்தரோம், சரிங்களா? இது நம்ம பண்ணதுக்கு என்ன காரணம், ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, சின்ன சின்ன வியாபாரிங்க பெரிய வியாபாரி வந்துடுறாங்க. ஒரு ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு சரக்கு எடுக்கிறவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் சென்னையிலேருந்து வர்றேன், எனக்கு வந்துட்டு போகிறதுக்கு ரெண்டாயிரம் ரூபா செலவாகுங்க, நான் எடுக்கிற சரக்கு ஐயாயிரம் பத்தாயிரம், அதில் எனக்கு கட்டுப்படி ஆகாதுங்க, நீங்கள் சென்னையில் ஒரு கடை போடுங்க, மதுரையில் ஒரு கடை போடுங்க, திருநெல்வேலியில் ஒரு கடை போடுங்க அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு நம்ம கடை போட்டு பார்க்குற அளவுக்கு நமக்கு வந்து ஆள் வசதி இல்லை. அதனால் வந்து நம்ம வந்து கஸ்டமர்களுக்கு டீலர்ஷிப்பாக கொடுத்துடலாம் அப்படின்னு போட்டு நம்மளுக்கு கடன் வந்து செஞ்சு அவங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துடலாம் அப்படிங்கிற கான்செப்டில் இதை வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதுக்கு உண்டான முழு சப்போர்ட்டும் நம்ம எடுத்து பண்ணுவோம். ஏன்னா நம்ம கடை மாதிரி தான் இப்போ ஈரோட்டில் நம்ம கடை இப்போ இருக்கோம், சென்னையில் இருக்கிற அதே கடை நம்ம கடை தான்.
அதாவது வந்து உங்களுக்கு கடன் உதவி பண்ணி தரோம், எல்லா வசதிகளும் பண்ணி தரோங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு ஃபோனில் ஏதாவது தொடர்பு என்னை தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. ஃபோன் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் பன்னெண்டு மணிக்கு கூப்பிடுங்க. காலையில் அதிகாலையில் யாருமே கூப்பிடாதீங்க. ஏழு மணி ஆறு மணி அஞ்சு மணிக்கெலாம் கூப்பிடாதீங்க. நம்ம கடை சாத்தி போய் படுக்கிறதுக்கு ரெண்டு மணி மூணு மணி ஆயிரும். அதிகாலையில் வந்து யாருமே கூப்பிடாதீங்க. மதியம் வந்து பன்னெண்டு மணி, பன்னெண்டு டு இரவு வந்து பத்து மணிங்க. அந்த டைமில் நீங்கள் கூப்பிட்டுக்கலாங்க, என்கொயரி டைமுங்க. இப்போ மாடல் பார்த்துடலாங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது ரூபா தாங்க. இது நம்ம சேனல் வந்து கல்கத்தா மார்க்கெட்டுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எடுக்கிறவங்களுக்கு இந்த வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு இந்த பீஸ் வந்து நான் பத்து ரூபாய்க்கு பண்ணி தரேங்க. இது பாருங்க, சோழி மாடலு இரநூறு நூறுரூவாங்க. இது பாருங்க, வெஸ்டர்ன் மாடலு இரநூறுவா போட்டிருக்கு, விற்கிற ரேட்டு நூறுரூவா தான். இது நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாங்க. இதில் கொஞ்சம் சின்ன சைஸ் எடுத்தீங்கன்னா நூறுரூவா வரும். இது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு இருபத்தாட்டு முப்பது நூறுரூவாங்க. இதுவும் பாருங்க நூறுரூவாங்க வெஸ்டர்ன். இது நூறுரூவாங்க. இது பார்த்தீங்கன்னா நூறுரூவாங்க வெஸ்டர்ன் மாடல். வெஸ்டர்ன் இந்த ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்திருக்கு. ரொம்ப சீப்பான ரேட்டில் வந்திருக்குங்க. நீங்கள் அருமையாக வியாபாரம் பண்ணலாம். ரீட்டைல் கடை வச்சாலும் சரி, ஹோல்சேல் கடை வச்சாலும் சரி, பயங்கரமாக வியாபாரம் பண்ணலாங்க. நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாங்க எவ்வளோ பெரிய ஃப்ராக். பத்து பன்னெண்டு வயசு பிள்ளைக்கு போடலாம். நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாங்க இவ்வளோ பெரிய ஃப்ராக்கே நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான் நம்மள்ட்ட. எல்லாமே உள்ள லைனிங் கீனிங் கொடுத்து கை கை வச்சுலாம் எல்லாம் பக்காவாக இருக்கும். கட்டிங் நல்லா பெரிய கட்டிங்கு, ஷார்ட் போட மாட்டோம். இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாங்க. டிஸ்கவுண்ட் ரேட்டு வந்து நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. பார்த்தீங்கன்னா பெரிய பொண்ணுக்கு போடுறதுங்க. ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு பிள்ளைக்கு போடலாங்க. இது பாருங்கள் நூறுரூவாங்க ஃபேன்சி சூட்டுங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவா தாங்க. ஃபேன்சியாக இருக்குது. எல்லாத்துலேயும் மூணு கலர் வருங்க. சீக்கிரம். இது நூறுரூவாங்க. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு நூறுரூவா தாங்க. எல்லாத்துலேயுமே மூணு கலர் ஆறு கலர்ஸ் வருங்க. சிங்கிள் கலர் தான் காட்டிகிட்டு இருக்கோம். இது அப்படி தாங்க நூறுரூவாங்க. ஃபேன்சி மாடலு, கலர்ஸ் நிறையா இருக்குங்க. எல்லாத்துலேயுமே கலர் நிறையா வரும். சீக்கிரம் சீக்கிரம். இது பார்த்தீங்கன்னா நூறுரூவாங்க. உங்களுக்கு ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நூறுரூவாங்க. இதில் ஏகப்பட்ட கலர் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா நூறுரூவா தாங்க. ஏகப்பட்ட கலர் இருக்குது. ரம்ஜான் ஸ்பெஷலுங்க. பாப்பா கீழே போடுறங்க, அப்புறம் மாட்டிக்கலாம்.
இது பாருங்கள், இரநூறுவா டிஸ்கவுண்ட் போக நூறுரூவா தாங்க. எல்லாமே வந்து ஹோல்சேலில் உங்களுக்கு ஆஃப் ரேட்டில் தர்றோம். ஏகப்பட்ட கலர் இருக்குது. அது இரநூத்தி நாற்பது டிஸ்கவுண்ட் போக நூற்றி இருபது தான். இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க. எல்லாத்துலேயுமே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குதுங்க. நிறையா டிசைன்ஸ் இருக்குது. சும்மா சாம்பிள் அளவாக தான் காட்டுறோம். இது பாருங்கள், இது அதே மாதிரி தாங்க, நூறுரூவா தாங்க டிஸ்கவுண்ட் போக. நல்லா ஃபேன்சி ஃப்ராக்குங்க. அது பாருங்கள், இது ஃபேன்சி ஃப்ராக்கு வெறும் நூறுரூவா தாங்க. இல்லை பத்து வயசு பிள்ளைக்கு எட்டு வயசு பிள்ளைக்கு போடலாங்க. இது பாருங்கள், நூறுரூவா தாங்க. இப்போ ரம்ஜானுக்காகவே ஸ்பெஷலாக வந்திருக்குது. பெரிய சைஸு, பத்து வயசு பிள்ளைங்க ஈஸியாக போடலாங்க. இது பாருங்கள், நூறுரூவா தாங்க. பத்து வயசு பிள்ளைங்க ஈஸியாக போடலாங்க. அது பாருங்கள், நூறுரூவா தாங்க. வெஸ்டர்ன் மாடலு. இதுவும் அப்படி எட்டு வயசு பத்து வயசு பிள்ளைங்க போடலாங்க, ஈஸியாக போடலாங்க. அது நூறுரூவா தாங்க. பாருங்கள், நல்லா ஃபேன்சியாக இருக்கும். நல்லா அருமையான மாடலு. பத்து வயசு எட்டு வயசு பிள்ளைங்க போடலாங்க. வெஸ்டர்னு கையோடவே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவா தாங்க. வெஸ்டர்ன் மாடலு நல்லாயிருக்கும். ஃப்ராக், வெஸ்டர்ன் ஃப்ராக்ங்க இது நல்லாயிருக்கும். பின்னாடி ஜிப்பெல்லாம் வந்துடும், லைனிங்லாம் வந்துடும். நிறையா மாடல்ஸ் இருக்குங்க. ரேக்கில் ஏகப்பட்ட சரக்கு அடுக்கி வச்சுருக்குறோம். பயங்கரமான மாடல்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். நூற்றி இருபது ரூபா தாங்க. ஃப்ரீ சைஸ் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு கலர்ஸ், எண்ணற்ற கலர் இருக்குங்க. ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. அது பாருங்கள், நூற்றி இருபது ரூபா தாங்க. இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா தாங்க. நிறையா கலர்ஸ் இருக்குங்க. அருமையாக இருக்கும். பூரா அம்பர்லா கட்டிங்க. கீழே போடுங்கம்மா. இது பாருங்கள், நூறுரூவா தாங்க. அருமையாக இருக்கும். பட்டு மாதிரி இருக்கும் பாருங்கள். சாண்டல் பட்டு ஃபேன்சி மாடலில் ரம்ஜான் ஸ்டைலில் தான் இப்போ வந்து ரம்ஜானுக்கே வந்து காஸ்ட்லியில் என்ன வருதோ அதிலே கம்மி விலை காப்பி. இது பாருங்கள், நூற்றி இருபது ரூபாங்க. அழகாக இருக்கும். வெஸ்டர்ன் ஃப்ராக் எல்லாமே ஃப்ராக் பூரா வெஸ்டர்னில் தான் வந்திருக்கு. நல்லா ரம்ஜானுக்கு லேட்டஸ்ட்டாக இருக்கும். நூற்றி இருபது ரூபா தாங்க. அருமையாக இருக்கும். எல்லாம் அம்பர்லா கட்டிங்கு, வெஸ்டர்ன் கிளாத்து, எல்லாம் சின்ன கட்டிங்கும் கிடையாது, எல்லாமே பெரிய கட்டிங்கு தான். நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. பாக்ஸ் ஐட்டம் எல்லாத்துக்கும் பாக்ஸ் வந்துடும். எல்லாம் ரேட்டு கம்மியாக கொடுக்கறதுனால வந்து துணி உங்களுக்கு மட்டமாகவோ குவாலிட்டி கம்மியாகவோ இருக்காது. எல்லாம் பிராண்டட் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம தயார் பண்ணுறதுனால கம்மியான ரேட்டு கொடுக்குறோங்க. உங்களுக்கு வந்து எல்லாமே மிக குறைந்த விலை தானுங்க. எண்பது ரூபா தாங்க. வெறும் எண்பதே ரூபா தாங்க. ரொம்ப சீப்பான ரேட்டு, வெறும் எண்பது ரூபா. அப்படியே கீழே நின்றே காட்டுமா, இதெல்லாம் காட்டுமா பாருங்க. நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. வெஸ்டர்ன் ஃப்ராக்கு நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. நூற்றி பத்து ரூபாங்க. அருமையான ஃப்ராக்கு நூற்றி பத்து ரூபா. அழகாக இருக்கும். எல்லாமே வெஸ்டர்ன் தான். நூறுரூவாங்க. ப்ளவுஸோ செட்டு நூறுரூவா குழந்தைகளுக்கு. எல்லா பாக்ஸ் ஐட்டம் தான். வெஸ்டர்ன் பாருங்கள், வெறும் எண்பதே ரூபா தாங்க. அதிகமான ரேட்டில் வெறும் எண்பது ரூபா வெஸ்டர்ன். அழகாக இருக்கும்.
நூறுரூவாங்க. வெஸ்டர்ன் மாடல் நூறுரூவாங்க. எண்ணற்ற டிசைனுங்க இருக்குது, ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த ஐயாயிரம் சதுரடி ஃபுல்லாக சரக்கு குடோனில் அடுக்கி வச்சிருக்கு. இது இல்லாமல் ஏகப்பட்ட குடோன் இருக்குது. வெறும் நூற்றி இருபது ரூபா தாங்க. பாருங்கள் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. நூற்றி இருபது ரூபா தாங்க. நீங்களாம் ரம்ஜானுக்கு வாங்கிட்டு போன வியாபாரம் பண்ணீங்கன்னா முந்நூறுரூவா நானூறுரூவாயின்னு விற்கலாங்க. மூணு மடங்கு லாபம் வச்சுக்கலாம். வெறும் நூறுரூவாங்க. நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு போய் முந்நூறுரூவாய்க்கு விற்கலாங்க. இது வெறும் எண்பதே ரூபா தாங்க. அதிகமான ரேட் கிடையாது, வெறும் எண்பதே ரூபா தாங்க. இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கே இந்தியாவில் எந்த மூலையில் போனாலும் வாங்க முடியாது. அவ்வளோ சீப்பாக கொடுத்துட்ருக்குறோம். இது பாருங்கள், இது எண்பது ரூபா தாங்க. அருமையாக இருக்கும். ஏகப்பட்ட மாடல் இருக்குது, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. பாருங்கள். ஆ பாருங்கள், அடுத்தது காட்டுங்கம்மா. எல்லாமே சீப்பான ரேட்டு தாங்க. எதுவுமே விலை காஸ்ட்லி கிடையாது. எல்லாம் எண்பது ரூபா தொண்ணூறுரூவா அந்த மாதிரி ரேஞ்சு தாங்க. அடுத்து காட்டுமா. இது பாருங்கள், வெறும் நூற்றி அறுபது ரூபா டிஸ்கவுண்ட் போய் வெறும் எண்பது ரூபா தாங்க. ஆஃப் ரேட்டு தாங்க. இதெல்லாம் நீங்கள் முந்நூறுரூவாய்க்கு ஈஸியாக விற்கலாங்க. மூணு மடங்கு லாபம் பார்க்கலாம். ரம்ஜானுக்கு வாங்கிட்டு போனீங்கன்னா மூணு மடங்கு லாபம் பார்க்கலாம். இது பாருங்கள், நூறுரூவா தாங்க. ஃபேன்சியாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் டீலர் தர்றோம். சீக்கிரமாக முந்திக்கிங்க. கடன் உதவி செஞ்சு தரோம். நூற்றி முப்பது ரூபா தாங்க. அழகாக இருக்கும். ஜிப்பெல்லாம் வச்சுருக்கோம். அம்பர்லா கட்டிங்க, நல்லா பொசு பொசு பொசுன்னு இருக்கும். இது பாருங்கள், வெஸ்டர்ன் மாடலு, வெறும் நூறுரூவா தாங்க. அருமையாக இருக்கும். பிளாஜோ பேண்ட்டு நல்லா இருக்கும் பாருங்கள். இந்தியா முழுவதும் கடன் உதவி செஞ்சு தரோம் ஹோல்சேலுக்கு. ஒருத்தருக்கு ஒரு ஊருக்கு ஒருத்தர் மட்டும்தான். சீக்கிரமே முந்திக்கங்க. இது வந்து குயிக்காக செஞ்சு கொடுக்குறதுங்க. கொஞ்சம் வேகமாக முந்திக்கங்க. பாருங்கள், இதெல்லாம் ஃபேன்சியான மாடல், விலை கம்மி தாங்க. எண்பது ரூபா தொண்ணூறுரூவா அந்த மாதிரி ரேட்டு தானுங்க. நூறுரூவாங்க. இது வந்து நூறுரூவா தான், அதிகமான ரேட் கிடையாது. நூறுரூவா தான். பாருங்கள், இது நூறுரூவா தாங்க. ஃபேன்சியாக இருக்கும். இதெல்லாம் வெஸ்டர்ன் மாடலுங்க. பெரிய பெரிய கடையில் வாங்கினீங்கன்னா ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறதுக்கு இதே மாடல் ஐநூறுரூவா காப்பியில் விற்கிறாங்க. நம்ம வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். இது பாருங்கள், நூற்றி இருபது ரூபாங்க. அருமையாக இருக்குது. ஃபினிஷிங்கு டிசைன்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குங்க. இந்தியா முழுவதும் நம்ம கடன் செஞ்சு தரோம். ஹோல்சேலாக பண்ணுற ஹோல்சேல் டீலர்களுக்கு முந்திக்கிங்க. ஒரு ஊருக்கு ஒருத்தர் மட்டும்தான். இந்தியா முழுவதும் எல்லா ஊர்லேயுமேங்க. நூறுரூவா தாங்க, வெறும் நூறுரூவா தாங்க. இது வந்து குறுகிய நாள் தாங்க. ஒரு சீக்கிரமே முந்திக்கிங்க. ஒரு ஊருக்கு ஒரு நாள் தான். ஒரு ஊருக்கு ஊருக்கு வந்து ஒருத்தருக்கு மட்டும்தாங்க. ஏழே நாளில் வந்து எல்லாத்தையுமே பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு மேலே டைம் இருக்காது. எல்லா ஊர்லேயும் பண்ணி கொடுத்துருவோம். சீக்கிரமாக முந்திக்கிங்க. நூற்றி இருபது ரூபாங்க. அருமையாக இருக்குது பெடல் சூட் நூற்றி இருபது ரூபா தாங்க. இது உங்களுக்கு சாம்பிள் இப்போ மேலே பார்க்கும்போது இப்படி தெரியுது. உங்களுக்கு பாக்ஸோடு பார்த்தீங்கன்னா பீஸ் பெருசாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொன்றும் உடச்சி காட்டி மடிக்கவே ஒரு நாள் பத்தாதுங்க. அத்தனை பீஸ் இருக்குது. அதனால இப்படி போட்டு வச்சுருவோம். நம்ம வந்து உங்களுக்கு நம்ம எல்லாமே வந்து அமைச்சு கொடுப்போங்க. ஹோல்சேலாக பண்ணுறவங்களுக்கு நம்ம எல்லாமே நம்ம செட்டிங் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம பிரான்ச்சஸ் தான் பண்ண போகிறீங்க. நூறுரூவாங்க அந்த பீஸு. இந்தியா முழுவதுமே டீலர்கள் தேவைங்க. ஒரு வாரத்துக்குள்ளே வந்துருங்க எல்லாமே. இல்லைன்னா அதுக்கு மேலே டைம் ஆச்சுன்னா ஒரு ஊருக்கு யார் முன்னே வராங்களோ அவங்களுக்கு தாங்க. எண்பது ரூபா அந்த ஃப்ராகு எண்பது ரூபாங்க. அருமையாக இருக்கும். தொண்ணூறுரூவாங்க இந்த ஃப்ராகு.
தொண்ணூறுரூவாங்க, அழகாக இருக்கும். இதெல்லாம் பூரா ரம்ஜான் ஸ்பெஷலுங்க. இது பூரா ரம்ஜானுக்கு வர ஐட்டம் தான் பூரா. எல்லாம் ஜிகுனா, ஸ்கோன்ஸு, சமிக்கி அந்த மாதிரி மாடல் தான் பூரா. இது பார்த்தீங்கன்னா பிளாசா செட்டுங்க. இது வந்து குழந்தைகளுக்கு வந்து ஒரு எட்டு வயசு போகிறது நூறுரூவா வருது. இது பன்னெண்டு பதிமூணு வயசு போகிறவங்களுக்கு நூற்றி பாஞ்சு ரூபா வருது. பெரியவங்க போடுறதுக்கு, பெரிய பொண்ணுங்க பெரிய பொம்பளைக்கு போகிறது நூற்றி முப்பது ரூபா இருக்குங்க. எல்லா சைஸும் இருக்குது இதில். இது பாருங்கள் இரநூறுவாங்க. டிஸ்கவுண்ட் போக வெறும் நூறுரூவா தாங்க. வெஸ்டர்ன் ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி, எல்லாம் நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். இதுவும் பாருங்கள் வெறும் நூறுரூவா தானுங்க. அருமையாக இருக்கும், அழகாக இருக்கும், அருமையாக இருக்கும். நூறே ரூபா தாங்க. இது பாருங்கள் உங்களுக்கு வெறும் தொண்ணூறே ரூபா தாங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் டிசைன்ஸ். ரம்ஜான் ஸ்பெஷல் தாங்க போகிறாங்க. இது பாருங்கள் எண்பது ரூபா தாங்க. அருமையான கிளாத்து எண்பது ரூபா தாங்க. ஜிப்போட எல்லாம் வந்துடும். குழந்தைகளுக்கு தலை போடுறதுக்குலாம் நல்லாயிருக்கும். இது பாருங்கள், இது அதே மாதிரி தான் எண்பது ரூபா தாங்க. அருமையாக இருக்கும் மாடலு, ஃபேன்சியாக இருக்கும். இது பாருங்கள் நூறுரூவாங்க. ஃபேன்சி டிசைன்ஸு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் மாடலு. நூறுரூவா தாங்க இதனுடைய விலை. போதுமா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் வந்து நம்ம வந்து டீலர்ஷிப் கொடுக்குறோங்க. இது வந்து ஒரு ஊருக்கு வந்து ஒருத்தருக்கு மட்டும் தான் கொடுக்குறோம், அதிகமான நபர் கிடையாது. கடன் உதவி செஞ்சு தரோம். சீக்கிரமாகவே முந்திருங்க. ஏன்னா யார் முதல்ல வர்றாங்களோ அவங்களுக்கு சீனியாரிட்டி அடிப்படையில் தான் கொடுக்குறது. முதல்ல முந்திக்கிங்க. இது வந்து குறுகிய காலம் ஒரு நாலஞ்சு நாளுக்குள்ளே எல்லாத்துக்கும் பண்ணி கொடுக்குறோம், முடிச்சு கொடுத்துருவோம். கடன் உதவியும் பண்ணி தரோம். இப்போ நம்ம என்ன ரேட்டுக்கு விற்கிறோமோ அதே தாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ராக் இருக்குது அப்படின்னா இது வந்து நம்ம நூறுரூவாய்க்கு விற்கிறோம் அப்படிங்கிற இந்த வெஸ்டர்ன் மாடல் நூறுரூவா இரநூறுவா போட்டு நம்ம டிஸ்கவுண்ட் ரேட்டில் நூறுரூவாய்க்கு விற்கிறோம்னா நீங்கள் அங்கே நூறுரூவாய்க்கு தான் விற்க போகிறீங்க. சரிங்களா? இப்போ இந்த ஃப்ராக் நம்ம ஐம்பது ரூபாய்க்கு விற்க போகிறோம்னா நீங்களும் ஐம்பது ரூபாய்க்கு தான் விற்க போகிறீங்க. உங்களுக்கு கடன் உதவி செஞ்சு தரோம். இது வந்து நம்ம கொடுக்கறதுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் எல்லா மாநிலத்தில் இருக்காங்க, இந்தியா முழுவதும் இருக்காங்க. அவங்க வந்து வந்துட்டு போகிறதுக்கு சிரமமாக இருக்குது. அதாவது சின்ன சின்ன பார்ட்டிகள் வந்து டெய்லி வியாபாரம் பண்ணுறவங்க, சின்ன கொள்முதலாக ஐயாயிரம் பத்தாயிரம் அந்த மாதிரி போட்டு வியாபாரம் பண்ணுறவங்க அவங்க வந்துட்டு போகிறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. வந்தால் ரெண்டாயிரம் ரூபா செலவாகுங்கிறாங்க. ஒரு ஊர்லேருந்து வர்றாங்கன்னா அவங்களுக்கு பஸ் பேரே பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா போயிடும். அப்புறம் அவங்க சாப்பாடு செலவு, ஒரு நாள் வியாபாரத்துக்கு போனாங்கன்னா ஐநூறு ஆயிரம் சம்பாதிப்பாங்க. அதனால ஒரு நாளைக்கு அவங்களுக்கு வந்து வந்துட்டு போய் பர்ச்சேஸ் பண்ணால் ரெண்டாயிரம் ரூபா லாஸ் ஆகுதுங்கிறாங்க. அதுக்காகத்தான் இந்த திட்டத்தை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். இது வந்து நம்ம என்ன ரேட்டு கொடுக்குறோமோ அதே ரேட்டுக்கு தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க. நம்மள்ட்ட வந்து ஹோல்சேல் டீலராக சேர்க்குறவங்க அதுக்கு உண்டான உங்களுக்கு என்ன அமௌண்ட்டுங்கிறத எல்லாம் பண்ணி கொடுத்துடலாம். மாதம் வந்து நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஈஸியாக சம்பாதிக்கலாங்க. உங்கள் திறமையை பொறுத்து அதுக்கு மேலே நீங்கள் ஒன்றரை லட்சம் கூட சம்பாதிக்கலாங்க. மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் கொண்டு ஒன்றரை லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். இதுக்கு வந்து டீலர்ஸுக்கு வந்து தேவைங்க. உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. பார்ட்டிகளே வந்து நம்மளே ஜாயின் பண்ணி விட்டுருவோம். உங்கள் கடைகளுக்கு வந்து வீடியோ போட்டு கொடுத்து நம்ம டீலர்ஷிப் ஆரம்பிக்கிறவங்களாம் வந்து நம்மளே வீடியோ போட்டு கொடுத்து நம்ம கடை தான் அப்படின்னு வந்து உங்களை நம்ம பார்ட்டிகளே ஜாயின் பண்ணி விட்டுருவோம். அங்கங்கே அவங்கவுங்க எடுத்துக்குவாங்க. அதுக்கு தான் இந்த இது பண்ணுறது. உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வியாபாரத்துக்கு உத்தரவாதங்க. எல்லா வசதியும் செஞ்சு கொடுப்போம். சரிங்களா? நன்றிங்க.